அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த உம்ராக்கு வந்தோம். அல்பதிர் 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 ஆஜார் உம்ராக்கு இந்த சவா சவா மர்வா உம்ராக்கு வந்தோம்.
அல்பசர் பாவம் அதான மாட்டி விட்டாங்க.
அல் அல்பது இல்லை சவா மர்வா தானே, சவா மர்வா சவா மர்வான்னு சொல்லி அந்த வந்தோம். இங்கே என்னன்னு சொன்னால் எட்டு ஒரு ரூமில் எட்டு பேர் தங்குறோம் நாங்கள். எட்டு பேருக்கு வந்து ஒரே ஒரு டாய்லெட் தான். இங்கே பாருங்க, ஒரே ஒரு டாய்லெட் தான் இருக்குது. எங்களுக்கு சாப்பாடு வசதியும் சரியில்லை. இன்றைக்கி நாங்கள் நோம்பு பிடிச்சிருக்கோம். நான் இன்றைக்கி நோம்பு பிடிச்சிருக்கேன், பட்டி நோம்பு பிடிச்சிருக்கிறேன். ரொம்ப அநியாயம் பண்ணிட்டார் இவர். இதை கேட்கறதுக்கு வழி இல்லாமல் இருக்குது. எங்களுக்கு வழி இல்லை. பாஸ்போர்ட்டையும் பிடிக்க வச்சுக்கிட்டாங்க. ஒன்றும் முடியல. எங்களை விட்டுருங்க, நாங்கள் போகிறோன்னு சொன்னால் முடியாதுங்கிறாங்க. அதாவது ஒரு உம்ராக்கு வந்தவங்க கைதி மாதிரி எங்களை வந்து இவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவங்களுடைய இது வந்து டிராவல்ஸ் வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் சஃபா மர்வா. இந்த அதில் வருது பாருங்க, கொஞ்சம் சஃபா மர்வா அட்ரஸ் தரேன் பாருங்க. ஆமாம், இந்த ஒரு நிமிஷம் அந்த அட்ரஸ் கொடுக்குறேன். இது தெரியுதா? இது அவங்க சஃபா மர்வா ஹஜ் உம்ரா சர்வீஸ், பவானி நகர், நைன்த் ஸ்ட்ரீட், வேளச்சேரியில் இருக்குது, சென்னை நாற்பத்தி ரெண்டு. ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணாலும் எடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. ஆமாம், நாங்கள் வந்து மூணு நாள் ஆகுது. இது வரைக்கும் திராவியாக நாங்கள் கபூத்துறாவில் தொழுவலை. அந்த வந்து விட்டுட்டு போனவர் அந்த அவர் பத்ருதீன் அவரையும் ஆளையும் காணும். எங்களுக்கு என்ன செய்யறது ஒன்றும் தெரியல. வழி இல்லாமல் முடிச்சிட்டு இருக்கோம். இதை தயவு செய்து அல்லாவுக்காக இதை வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் பரப்புங்க. இந்த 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 டிராவல்ஸை பற்றி எல்லாத்துக்கும் தெரியணும். ஏன்னா நாங்கள் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா நாங்கள் கட்டி வந்திருக்கோம்.
எவ்வளோ நாள்?
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரூமுக்கு ஒரு ரூமில் வச்சுருக்காங்க, எங்களை கைதி மாதிரி வச்சுருக்காங்க. ஒரே ஒரு டாய்லெட் தான்.
இருபத்தஞ்சாயிரம் எத்தனை நாள் சொல்லுங்க.
பதினஞ்சு பதினஞ்சு நாளைக்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா பதினஞ்சு நாளைக்கு, ஒரு மாதம் கூட கிடையாது. அவன் கடைசி நேரத்தில் கொஞ்சம் மிரட்டி எங்களை காசு வாங்கிட்டாங்க. இப்போ இப்படிதான் முடியும் கம்மியாக சொல்லிட்டு தொண்ணூத்தஞ்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இல்லை முடியாது, பாஸ்போர்ட்டை கொடுத்து முடியாதுன்னு சொல்லி எங்களை வாங்கிட்டாங்க. நானும் சரி என்ன வழி இல்லைன்னு கொடுத்துட்டோம். கொடுத்தா இங்கே வந்து சாப்பாடு சரியில்லை. இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் நடக்க வேண்டியதாக இருக்குது. ஆமாம், ரெண்டு கிலோமீட்டருக்கு நடக்க வேண்டியதாக இருக்குது. அல்லாவுக்காக கொஞ்சம் இதை கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் நம்ம மக்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. இதை பற்றி தெரியணும். இது முடிஞ்சால் உங்களால் உதவி ஏதாவது செய்ய முடியாது செய்யுங்க. இந்த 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 டிராவல்ஸ் இதோட நடக்கும்னா இனிமேல் நல்ல மாதிரி நடக்கணும், இல்லை நடக்கக்கூடாது. அதான் எங்களோட இது. அஸ்ஸலாமு அலைக்கும்.